வணக்கம். இன்னைக்கு வந்து கொழுப்பு சத்தை வந்து கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கான ஒரு மருந்தையும் இந்த கொலஸ்ட்ரால் வந்து நம்ம உடம்புல இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கான தடுப்பு மருந்து பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து ஒரு 35 வயசுக்கு மேலே உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம், உடற்பயிற்சி அப்படிங்கிறதும் ரொம்ப அவசியம். நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய கொழுப்பு சத்தின் அளவு வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். பின்னாடியும் வந்து இது வந்து அதிகமாக ஆகாது. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக வந்து பூண்டில் இருக்கக்கூடிய அலிசின் அப்படிங்கக்கூடிய ஒரு வேதிப்பொருள் வந்து கொழுப்பு சத்தை வந்து கட்டுக்குள்ளே வைக்கும். அதே மாதிரி தான் இஞ்சியும் வந்து கொழுப்பை வந்து கண்ட்ரோல் பண்ணும். என்ன பண்ணணும்னா இந்த பூண்டையும் இஞ்சியும் வந்து தனித்தனியாக நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சதுக்கு அப்புறமா தனித்தனி டப்பாவில் என்ன பண்ணுங்கன்னா தேனில் ஊற வச்சு வச்சுருங்க. இதை வந்து ஒரு 2 நாளைக்கு வந்து வெயிலில் வச்சு எடுக்கணும். நல்லா வந்து வெயில் அடிக்கும்போது வச்சுட்டு எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து தினமும் வந்து ஒரு 2 பீஸ் வந்து எடுத்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டுட்டு வரலாம். பூண்டும் சரி இஞ்சியும் சரி. அதுக்கப்புறமா வந்து காலை உணவுக்கு பின்னும் இரவு உணவுக்கு பின்னும் 2 கிராம் திரிகடுகு சூரணம், அதாவது சுக்கு மிளகு திப்பிலி சேர்ந்த திரிகடுகு சூரணத்தையும் வந்து 2 கிராம் தேனோட கலந்து தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்படி சாப்பிட்டுட்டு வரும்போது உங்கள் உடலில் ரத்தத்தின் கொழுப்பு சத்து வந்து கண்ட்ரோலில் இருக்கும்.